சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஷ்டகாளியர்கள்னா யாரு, அவங்க பிறப்பு எப்படிப்பட்டதுன்றதை பத்தியும் அஷ்டகாளியர்கள் நாலு பேர் பத்தியும் தனித்தனியா பார்த்தாச்சு. அடுத்த நாலு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ரெண்டு வீடியோவும் பார்க்காதவங்க எண்டு ஸ்கிரீன்ல பின் பண்ணியிருக்கேன், மோர்லையும் கிளிக் பண்ணி பாருங்க. அடுத்து அஷ்டகாளியர்கள்ல ஐந்தாவதா அவதரிச்சது அழகுநாச்சியார். குற்றாலம் தென்காசிக்கு இடையில இருக்கிற ஊர் தான் சிந்தாமணி கிராமம். அங்க விவசாயி குப்பாண்டி தன்னோட விவசாய நிலத்தை ஒட்டி இருந்த தென்னந்தோப்போட ஒரு பகுதியில பயிரிடணும்னு முடிவு செஞ்சாரு. ஐப்பசி மாதம் வளர்ப்பிறையில அந்த நிலத்துல ஏர் கட்டினாரு. அந்த நிலத்தோட தென்பகுதியில ஏர் வரும்போது கலப்பையோட கொழுவுல ரத்தம் படிஞ்சிருந்தது. இதை பார்த்த விவசாயிக்கு பாம்பு ஏதாச்சும் மாட்டி இறந்திருக்குமோன்னு பயந்தாரு. கம்பு ஒன்னை எடுத்துட்டு வந்து ரத்தம் படிஞ்சிருந்த இடத்த தட்டி பார்த்தா கல் தென்பட்ட மாதிரி இருந்தது. வயல்ல வேலை பார்த்துட்டு இருந்த எல்லாரையும் கூப்பிட்டு அங்க இருந்த மண்ணை அப்புறப்படுத்தி அந்த கல்லையும் வெளியில எடுத்தாங்க. அது அழகான ஒரு பெண்ணோட சிலை. அம்மன் சிலையோட வலது தோல்ல வெட்டுக்காயம் இருந்தது. அமர்ந்த கோலத்துல சிலை இருந்தது. அந்த காயத்துல இருந்து ரத்தம் வந்துகிட்டே இருந்தது. அப்போ ஒரு அசரீரி கேட்டது, எனக்கு இந்த இடத்துல கோவில் எழுப்புங்கன்னும், என்னோட பெயர் அழகுநாச்சியார், எனக்கு பிடிச்ச வடக்கு திசையை பார்த்து வச்சு பூஜை செய்யுன்னு சொன்னுச்சு அந்த அசரீரி. உடனேயே அம்மன் சிலைய புளிய மரத்துக்கு அடியில வடக்கு பார்த்து வச்சு பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க. பூஜை நடந்து முடிஞ்ச மறுகணமே ரத்தமும் நின்னுடுச்சு. வயல் நடவு அப்பவும் விதைப்பு நேரத்திலையும் அறுவடை நாட்கள்ல மட்டும் பூஜை செஞ்சாங்க. அப்புறம் பக்தர் ஒருத்தர் கனவுல போய் மழையிலையும் வெயிலையும் நான் காஞ்சிட்டு இருக்கேன், என்னைய தனித்தனியா பூஜை செஞ்சு வணங்காம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பூஜை செய்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொன்னதும் ஊர்க்காரங்க எல்லாரும் ஒண்ணு கூடி கோவில் எழுப்பி கொடை விழாவும் கொண்டாடினாங்க. அழகு நாச்சியம்மன் கோவில் குற்றாலம் செல்ற வழியில ஒரு கிலோமீட்டர் தொலைவுல சிந்தாமணி கிராமத்துல அமைஞ்சிருக்கு. அடுத்து செண்பகவல்லி அம்மன். இந்த அம்மன் பொதிகை மலையில இருந்து இறங்கி குற்றாலநாதர் கோவிலுக்கு போறா. ஆனா கோவிலுக்குள்ள நந்தி பகவான் அனுமதி கொடுக்கல. அதனால கொடிமரத்துல ஏறி உட்கார்ந்துகிட்டா. அதுல இருந்து குற்றாலநாதர் கோவில்ல திருவிழா நடக்கிறப்போ எல்லாம் கொடியேற்றம் அன்னைக்கு யாராவது வாலிப வயசுல இருக்கிற ஒருத்தர் இறந்து போயிடுவாங்க. இது தொடர்ந்துகிட்டே இருந்ததுனால கேரளாவுல நம்பூதிரிகள் கிட்ட போய் கேக்குறாங்க. கொடிமரத்துல இருக்கிற அம்மன் தான் காரணம்னு கண்டுபிடிச்சு மந்திரங்கள் எல்லாம் நிறைய சொல்லி பொன்னால செஞ்ச செம்புல அடைச்சி குற்றால மலையில செண்பக மரங்கள் வளர்ந்திருந்த இடத்துல குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. மாதங்கள் எல்லாம் கடந்து போயிடுச்சு. மழை அதிகமா பெஞ்சதுனால குழியில புதைக்கப்பட்ட செம்பு மேல வந்தது. அப்போதான் செங்கோட்டையில இருந்து ஒருத்தர் வீட்டுக்கு நில விடுறதுக்காக மரம் வெட்ட கூலி ஆட்களோட செண்பக மலைக்கு வந்தாரு. அவரோட கண்ணுல செம்பு பட்டு அதை திறந்த மறுகணமே செம்பு வானத்தை பார்க்க பறந்து மரத்தோட உச்சியில சிக்குனுது. அப்போ ஒரு அசரீரி கேக்குது, எனக்கு இந்த இடத்துல கோவில் கட்டு, உனக்கு வேண்டிய செல்வங்கள் எல்லாத்தையும் நான் தருவேன்னு சொன்னுச்சு. உடனேயே அந்த இடத்துல கோவில் எழுப்புனாங்க. விஸ்வநாத செல்வி, பேராத்து செல்வி, வடக்கு வாசல் செல்வி, செண்பக செல்லி, செண்பகவல்லின்னு நிறைய பேர்கள் அழைக்கப்படுறா இந்த அம்மன். அடுத்ததா சந்தனமாரி. அஷ்டகாளிகள்ல ஏழாவதா அவதரிச்சதுதான் சந்தன மாரியம்மன். சந்தனம் எவ்வளவு குளிர்ச்சியா இருக்குமோ அதே மாதிரிதான் இந்த அம்மனோட மனசும். சேரன் மகாதேவியை ஆண்டுட்டு வந்த மன்னனுக்கு குழந்தை இல்ல. ஒரு நாள் மன்னன் தாமிரபரணி ஆத்துல குளிக்க வந்தப்போ ஆற்றங்கரையோரம் நின்னுட்டு ஒரு சிறுமி மன்னான்னு கூப்பிடுறா. குரல் கேட்டு திரும்பின மன்னன் நீயா கூப்பிட்டன்னு கேக்குறாரு. ரெண்டு கண்ணையும் மூடி கையை நீட்டுன்னு அந்த சிறுமி சொன்னதும் மன்னனும் அதே மாதிரி செய்யறாரு. அப்போ மாங்கனி ஒன்ன கையில கொடுத்து மனைவியை சாப்பிட சொல்லு, குழந்தை பேரு கிடைக்கும்னு அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போயிட்டா. அந்த மாங்கனியை சாப்பிட்டு மகாராணி கர்ப்பமாகி பெண் குழந்தையும் பிறந்தது. அந்த பெண் குழந்தைக்கு மகாதேவின்னு பெயர் வச்சாங்க. சிறுமியை பார்த்த தாமிரபரணி ஆற்றங்கரையில வேப்ப மரத்துக்கு அடியில சக்திக்கு பீடம் அமைச்சு பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க. நாளடைவுல அது சிதைந்து போய் மறுபடியும் புதுசா கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. பிரசன்னம் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அஷ்ட காளியர்கள் ஒருத்தரான சந்தன மாரியம்மன் தான் வந்திருக்கான்னு. அதுக்கு அப்புறமா மூலவருக்கு சந்தன மாரியம்மன்னு பெயரிட்டு வழிபட்டாங்க. இந்த கோவில் சேரன் மகாதேவி பேருந்து நிலையத்துல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. எட்டாவது அவதரிச்சது காந்தாரி அம்மன். கல்லிடைக்குறிச்சியில ஆதிவராக பெருமாள் கோவிலுக்கு தேரோட்ட திருவிழா நடத்தணும்னு மக்கள் முடிவு செஞ்சு கொடியேற்றத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. எல்லாரும் ஒண்ணு கூடி பாண்டிய மன்னன் வம்சாவளியை சேர்ந்த ஜமீன்தார் கிட்ட போய் சொல்றாங்க. அவரும் இறைப்பணி செய்ய நான் கொடுத்து வச்சிருக்கணும், கண்டிப்பா மரத்தை வெட்டி கோவிலுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன்னு வாக்கு கொடுக்குறாரு. கொடிமரம் வெட்டுறதுக்கு நாள் குறிச்சாங்க. தன்னோட ஆட்களை அனுப்பி தனக்கு சொந்தமா இருந்த கட்டளை மலை எஸ்டேட்ல இருந்து மரம் வெட்டி வண்டியில கொண்டு வரணும்னு ஜமீன்தார் கட்டளை போட்டிருந்தாரு. கல்லிடைக்குறிச்சி ஊர் எல்லையில இப்போ காந்தாரி அம்மன் கோவில் இருக்கிற இடத்துல வண்டி வந்துட்டு இருந்தப்போ வண்டியோட அச்சாணி முறிஞ்சு வண்டி அந்த இடத்துலயே நின்னு நகர முடியாம போயிடுச்சு. நிறைய பேர் வந்து தூக்கி பாக்குறாங்க. யானையை வச்சு மரத்தை தூக்குறாங்க. ஆனா மரம் அசையவே இல்லை. நம்பூதிரியை கூப்பிட்டு பிரசன்னம் பார்த்தப்போ கொடி மரத்தோட அஷ்ட காளியர்கள் ஒரு பெண் தெய்வம் வந்திருக்கு, உடனே கோவில் கட்டுங்க, சிலைய வைங்கன்னு சொல்றாங்க. கோவில் கட்டி பூஜை செஞ்ச மறுகணமே அச்சாணி போட்டு வண்டியை நகர்த்தி பார்த்தாங்க. வண்டியும் நகர்ந்து போயிடுச்சு. கொடிமரமும் கோவிலுக்கு கொண்டு போயிட்டாங்க. சின்னதா உருவாக்கப்பட்ட கோவிலுக்கு எட்டாவது நாள் பூஜை நடத்துறப்போ ஒருத்தர் மேல அருள் வந்து என்னோட பெயர் காந்தாரி அம்மன்னு சொன்னுச்சான். இவளை வணங்குற பக்தர்களுக்கு கஷ்டத்தை நீக்கி கவலைகளை போக்கி காத்தருள்வாள். இந்த கோவில் திருநெல்வேலியில இருந்து முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவுல கல்லிடைக்குறிச்சி மணிமுத்தாறு சிங்கம்பட்டி செல்ற சாலையில அமைஞ்சிருக்கு. அஷ்டகாளியர்கள் எட்டு பேரை பத்தி நம்ம பார்த்தாச்சு. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.